Welcome to Sethu Chithra kitchen. இன்றைக்கி நான் பூண்டு தட்டி காரக்குழம்பு பண்ணியிருக்கேன். இதுக்கு மேட்சாக கத்திரிக்காய் கூட்டு பண்ணியிருக்கேன். சிறுபருப்பு போட்டு கத்திரிக்காய் கூட்டு, ரசம், சாதம், நெய். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அந்த பூண்டு உரித்து போட்ட காரக்குழம்பும் கத்திரிக்காய் கூட்டும் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ நான் பண்ண போகிறது வந்து பூண்டு உரிச்சு போட்டு காரக்குழம்பு பண்ண போகிறேன், கத்திரிக்காய் கூட்டு பண்ண போகிறேன். இந்த கத்திரிக்காய் கூட்டுக்கு சிறுபருப்பு போட்டு தான் நான் செய்ய போகிறேன். இந்த பூண்டு உரிச்சு போட்டால் காரக்குழம்புக்கு தேவையான புளி எடுத்திருக்கேன். இந்த புளி வந்து சின்ன எலுமிச்சங்காய் அளவு தான் எடுத்திருக்கேன். அரிசியை ஊற போட்டிருக்கேன் சாதத்துக்கு. இப்போ வந்து என்ன பண்ணுறது, அதை எப்படி பண்ணலாம், இந்த காரக்குழம்பு அந்த கூட்டம் நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் கூட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு சிறுபருப்பு ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். இதை இப்போ வந்து வாஷ் பண்ண போகிறேன். நல்லா தண்ணியை விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு நான் தண்ணி விட்டுக்கிறேன். இந்த பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டேன். இதுக்கு வந்து பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், மஞ்சப்பொடி. கரண்ட் இப்போ வந்து போயிடுது, அதனால் கொஞ்சம் லைட்டாக இருட்டாக தான் இருக்குது. முதல்ல இது எல்லாத்தையும் நான் தண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். இப்போ புளியை ஊற போட போகிறேன். புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவு தான் நான் புளி சேர்த்துருக்கேன். இது ஊற போடுறதுக்கு முன்னாடி இது இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கோங்க, அப்போ தான் சட்டுன்னு ஊறிடும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து சுடு தண்ணி விடுங்க. அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷத்தில் இந்த புளி ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு சுடு தண்ணி விட்டால் தான் அந்த புளியை நல்லா வந்து நல்லா பிழிஞ்சு அதில் இருக்கிற மொத்த சாறையும் எடுக்க முடியும். நம்ம புளி வந்து கொஞ்சமாக போட்டாலும் நமக்கு தேவையான அளவு, நம்ம குழம்பு நிறைய வைக்கிறதா இருந்தால் கூட இத்தினோண்டு வந்து புளி இருந்தாலுமே போதும். சில பேர் புளியை நிறைய போட்டு தேவை என்னவோ அந்த குழம்புக்கு கொஞ்சமாக தான் தேவைப்படும். ஆனால் கொஞ்சம் நிறைய போட்டு அப்புறம் பிழிஞ்சு அப்புறம் அப்படியே கொட்டை பிழியாமையே அந்த புளியை அப்படியே தூக்கி போட்டுடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சிறுபருப்பு கூட்டுக்கு இந்த 2 பச்சை மிளகாய் போடுறேன். ஒரே ஒரு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் சேர்க்குறேன். தக்காளி, சின்ன தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி நான் இதில் சேர்த்துட்டேன். இந்த கத்திரிக்காயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சாதம், அதாவது அரிசி ஊற போட்டால் அந்த தண்ணியில் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்போ தான் வந்து சீக்கிரம் கருக்காது. கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காயை நான் இதில் சேர்த்துடுறேன்.
இந்த சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். ஏன் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன்னா காஞ்ச மிளகா விட்டு தான் இதை தாளிக்கணும். ஏற்கனவே இதில் பச்சை மிளகா சேர்த்துருக்கு, அதனால் சாம்பார் பொடியை நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து காரக்குழம்பு பண்ணுறதுனால இது வந்து காஞ்ச மிளகா விட்டு தாளித்தாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு விசில் வந்தால் போதும். ஏன்னா சிறுபருப்பு வந்து சட்டுன்னு வெந்துடும். அதேமாதிரி கத்திரிக்காவும் நல்லா வெந்துடும். ரொம்ப விட்டிங்கன்னா அந்த குழஞ்சி போயிடும். ஒரு விசில் வந்தால் போதும். எப்பவுமே இந்த குக்கர் மூடி போடுறதுக்கு முன்னாடி இதில் வந்து பாருங்கள், இதில் நல்லா ஸ்பேஸ் இருக்குதா, வெளிச்சம் தெரியுதா அப்படின்னு பார்க்கணும். இதில் ஏதாவது அடப்பு இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியணும். அதனால் இந்த சந்து வழியாக அப்படியே பாருங்க, நல்லா அந்த வெளியில் வெளிச்சம் தெரியுதா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இப்படி மூடணும். ஏன்னா அதில் அடப்பு இருந்ததுன்னா குக்கர்லாம் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெயிட் வைக்கிறேன், ஒரு விசில் வரட்டும். இப்போ புளியை நல்லா கரைச்சி வச்சுட்டு என்னென்ன தேவையோ அந்த பூண்டெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வரேன். இந்த புளியை வடிகட்டிடுறேன். இந்த பாருங்க, புளியை கரைச்சிட்டு இதை பாருங்க, கரைச்சி அதை தண்ணி இங்கே எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து அப்படி வடிகட்டிக்கிறேன் பாருங்கள். எவ்வளவு அதில் வந்து எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். அந்த புளியில் நம்ம போட்ட புளி எவ்வளோ இதை பாருங்க, சுத்தமாக கரைச்சிட்டேன். இவ்வளோ புளி தான். அதனால தான் சுடு தண்ணி விட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற விடணும்னு சொல்கிறது. இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கணும். இது வந்து ஒரு 3-4 தடவை வடிகட்டிக்கோங்க. இல்லைன்னா இந்த புளி வடிகட்டியிருக்கும் பாருங்கள், அதில் கூட நீங்கள் வந்து வடிகட்டிக்கலாம். ஏன்னா இதில் அவ்வளோ மண்ணுலாம் இருக்கும், அதுக்காக இதை வடிகட்டிக்கணும். இது வீடியோவில் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காகத்தான் நான் வந்து இப்படி வடிகட்டி நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து வடிகட்டி வச்சு நான் வடிகட்டிடுவேன். இந்த பாருங்க, இதில் எந்த வித அந்த புளியே இல்லை, எல்லாத்தையும் க்ளீனாக நான் வந்து கரைச்சிட்டேன். இது உள்ள பார்த்தீங்களா எவ்வளோ இது இருக்குது பாருங்கள். புளியை நான் வந்து சுத்தமாக வடிகட்டிட்டேன். அதாவது புளி வந்து நம்ம 1 கிலோ வாங்கினாலும் அது ரொம்ப நாள் ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து சுடு தண்ணியில் விட்டு நல்லா ஒட்டை புழிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இதை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இதை நான் வந்து தட்டிக்கணும். ஒன்றும் பாதியமாக இதை வந்து தட்டிக்கணும். கொஞ்சம் குழம்புக்கு கொஞ்சம் கத்திரிக்காய் கூட்டு தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து ஏன் நான் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன்னா இதை மிக்சியில் போட்டு நான் அரைக்க போகிறேன். வெங்காயம், கருவேப்பிலை வந்து அந்த கூட்டு தாளிக்கிறதுக்கும் குழம்புக்கும் தேவையானதான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இந்த தக்காளியெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன்.
இந்த அரைச்சி நான் எடுத்துன்னு வந்துட்டேன். கத்திரிக்காய் கூட்டம் ரெடி ஆகிடுது. இதை தாளிக்கணும். அதுக்கு முன்னாடி உப்பு எப்படி இருக்குதுன்னு உப்பு திட்டம் பார்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். எண்ணெய் கொஞ்சம் விடணும். உளுந்து, வரமிளகா, கடுகு. இது பொரிஞ்ச உடனே இதை அடுப்பில் வச்சுட்டு இதை பாருங்க, கருவேப்பிலை இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதோட கலந்து விட்டுடணும். இது எல்லாமே சேர்ந்து நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு கொதி வரட்டும். கூட்டு ரெடி ஆகிடுது. இப்போது காரக்குழம்பு பார்க்கலாம். அடி கனமான கடாயை அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. அடுப்பு ஆனில் தான் இருக்குது. இது நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் விடுறேன் கொஞ்சம். கடுகு, வெந்தயம் நல்லா அந்த பொரிஞ்சிடுது, செவந்து வந்துடுது பாருங்கள் வெந்தயம். இந்த டைமில் அந்த பூண்டு கருவேப்பிலை இதில் சேர்க்கணும். அந்த பூண்டு ஃப்ளேவர் வந்து நல்லா இந்த எண்ணெயில் இறங்கணும். இந்த பூண்டுடைய வாசனை நல்லா வரணும். பூண்டு நல்லா செவந்து வருது. இந்த டைமில் வெங்காயம் சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் கூடவே இந்த காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் மஞ்சள் பொடி. ஏன் காஷ்மீரி மிளகாய் தூள் நான் சேர்க்குறேன்னா அந்த குழம்புக்கு ரொம்ப நல்லா கலர் கொடுக்கும். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வரட்டும். அந்த குழம்பு பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். அதுக்காக தான் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்குறேன். இந்த காஷ்மீரி மிளகாய் தூளில் வந்து ரொம்ப காரம்லாம் கிடையாது, அது கலர் தான் கொடுக்கும். இது நல்லா இதை பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துடுது. இந்த டைமில் குழம்பு மிளகாய் தூள் அது வெறும் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் என்னுடைய வீடியோவில் போட்டிருக்கேன், என் சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். இப்போ வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்க்கணும். இது எல்லாத்தோடையும் கலந்து வரட்டும். இதை பாருங்கள், எண்ணெய் ஓரமாக அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த புளி தண்ணி இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த மிக்சியில் நம்ம தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதில் தண்ணி விட்டு கொஞ்சம் இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதில் வந்து அந்த தக்காளிலாம் ஒட்டின்னு இருந்தது, அதனால் தண்ணி விட்டு இதில் சேர்த்தேன்.
இப்போ இதில் புளி நீரை இதில் நான் விடுறேன். நல்லா சேர்ந்து வந்துடுது. அந்த பச்சை வாடையும் போயிடுது. நம்ம தக்காளியெல்லாம் அரைச்சி விட்டோம் இல்லையா, அந்த பச்சை வாடைலாம் போயிடுது. இப்போ தண்ணியை விட்டுட்டேன். இப்போ பெருங்காயம் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த குழம்பு இப்போ எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை மூடி வச்சுட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தவுடனே பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போ இந்த தட்டை எடுத்துடுறேன். ஏன்னா அது குறுக்க நான் ஏன் ஒரு கரண்டி வைக்கிறேன்னா, நீங்கள் டைரெக்டாக தட்டை அப்படியே மூடினீங்கன்னா அதில் இருக்கிற வேப்பெல்லாம் இந்த குழம்புல படும். அதனால தான் அதை தடுக்கிறதுக்காக தான் குறுக்க அந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நான் தட்டு மூடி இருக்கேன். பாருங்கள், குழம்பு என்ன அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இதை வந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் அடுப்பில் விட்டிங்கன்னா நல்லா இன்னும் துக்கு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா எங்கன்னா வெளியில் ஊருக்கு போனோன்னா கூட நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு எடுத்துன்னு போகலாம். கடைசியில் வெல்லம் சேர்க்குறேன். இந்த வெல்லம் வந்து அந்த டேஸ்ட் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிடும். இந்த மாதிரி குழம்பு வந்து பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் இந்த குழம்பு அவ்வளோ நல்லா இருக்கும், அப்படியே தான் இருக்கும். எங்கன்னா வெளியில் போகிறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துன்னு போகலாம். சூப்பரான poondu kuzhambu ரெடி ஆகிடுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. பூண்டு உரிச்சி போட்டு காரக்குழம்பு நல்லா தேன் மாதிரி இருக்குது. அப்புறம் இதுக்கு வந்து கத்திரிக்காய் கூட்டு சூப்பராக. இந்த கத்திரிக்காய் கூட்டு வந்து இந்த காரக்குழம்புக்கு அவ்வளோ மேட்சாக இருக்கும். ரசம், சாதம், நெய். இந்த நெய் விட்டு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், சான்ஸே இல்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும். இதையும் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.